வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். திமுகவுடைய எம்பி தயாநிதி மாறன் அவர்களுடைய ஒரு வீடியோ சோசியல் மீடியால ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அந்த வீடியோல தயாநிதி மாறன் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, உத்தரப்பிரதேசம் பீகார்ல ஹிந்தி படிச்சவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே கட்டடம் வந்து கட்டிக்க இருக்காங்க, கழிவறை இருக்கு பார்த்தீங்களா, டாய்லெட்ஸை வந்து கழுவிக்கு இருக்காங்க, ஹிந்தி படிச்சா இதுதான் நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு தயாநிதி மாறன் அவர்கள் பேசியிருக்காரு. அந்த வீடியோ சோசியல் மீடியால வைரலாக ஷேர் ஆகி போக பாஜக மிக கடுமையான எதிர்ப்புகளை இப்ப தெரிவிச்சுட்டு இருக்காங்க. தேசிய ஊடகங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நேஷனல் மீடியாஸ், அவங்க இது தொடர்பாக டிபேட்டெல்லாம் நடத்துறாங்க. எப்போதும் வழக்கம் போல தமிழக மீடியாக்கள் மிகப்பெரிய அமைதி காக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம களத்துல வந்து பார்க்குறோம். இப்போ லேட்டஸ்டா வந்த தகவல் என்னன்னா, இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், முக்கியமா ஐக்கிய ஜனதா தளம் அப்படிங்கிற கட்சி தான் பீகாரை வந்து ஆட்சி வந்து செய்யறாங்க. ஐக்கிய ஜனதா தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம் இந்த கட்சியை பார்த்து பாஜக என்ன கேட்கறாங்கன்னா, உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய எம்பி இப்படி பேசுறாரு, பீகார் உத்தரப்பிரதேசத்துல ஹிந்தி படிச்சவங்கலாம் தமிழ்நாட்டுக்கு வந்து டாய்லெட்டை வந்து கழுவிக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுறாரு, இதுக்கு என்ன ரியாக்ஷன் வந்து கொடுக்க போறீங்க அப்படின்னு பாஜக கேள்விகள் எழுப்புறத பார்க்க முடியுது. இப்ப திமுகவுடைய ஐடி விங்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, தயாநிதி மாறன் அவர்கள் இப்ப பேசல, அது பழைய வீடியோ, அந்த பழைய வீடியோவை இப்ப பாஜகவினர் வைரலா ஷேர் பண்றாங்க, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இதை ஷேர் பண்றாங்க அப்படின்னு திமுக விளக்கம் கொடுக்கறத பார்க்க முடியுது. பாஜக உடனே என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, அதாவது இந்த வீடியோ மார்ச் மாசம் 5ஆம் தேதி பேசின ஒரு வீடியோ, அந்த வீடியோ இப்ப வந்து வைரலா ஷேர் ஆகுது. எப்ப ஷேர் ஆனாலும் பேசினது தயாநிதி மாறன் தானே, பேசின பேச்சுக்கு என்னைக்காவது ஒரு நாள் வருத்தத்தை தெரிவிச்சாரா தயாநிதி மாறன் அவர்கள், இப்படி பேசிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டாரா? கேட்கல இல்ல. அப்ப இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு வேணாலும் இந்த வீடியோவை வைரலா ஷேர் பண்ணி கேள்விகள் எழுப்புவதற்கான எல்லா உரிமையும் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு பாஜக பதிவுகளை போடுறாங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பழைய வீடியோ அப்படின்னு திமுக சொல்றாங்க, என்னமோ இந்த 9 மாசத்துல திமுக வந்து என்னமோ திருந்தின மாதிரி. இப்ப கூட திமுகவுடைய இன்னொரு எம்பி பாராளுமன்றத்துல கௌமூத்ரா ஸ்டேட்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பதிவிட்டிருக்காரு. அப்ப திமுக எப்போதுமே அவங்க வந்து இது மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, பிரிவினை பேசுறது, இன்னொரு மொழி குறித்து விமர்சனம் பண்றது, இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கடுமையாக விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப தயாநிதி மாறன் அவர்கள் சொன்னார்ல, பீகார் உத்தரப்பிரதேசத்துல ஹிந்தி படிச்சவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து டாய்லெட் தான் வந்து கிளீன் பண்றாங்க அப்படின்னு பேசினார்ல, இது உண்மையா அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உண்மை கிடையாது. ஏன்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸாமினேஷனை நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப வரைக்கும் பீகாரை மாநிலமாக கொண்டு, நான் உத்தரப்பிரதேசத்தை ஆய்வு செய்யல, பீகாரை மட்டும் நீங்க வந்து ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா பீகாரை சொந்த மாநிலமாக கொண்ட எவ்வளவு யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ல பாஸ் பண்ண ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இந்தியா முழுவதும் இப்போ வந்து வேலையில் இருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்தா நிறைய ரிப்போர்ட் வந்து கிடைக்குது. அதுல ஐஏஎஸ் போஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் கிட்டத்தட்ட 374 IAS officers பீகாரை சொந்த மாநிலமாக கொண்டவங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. IPS போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுவும் 370க்கும் மேற்பட்ட IPS officers Bihar மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் கூட கிட்டத்தட்ட 25 IAS IPS officers பணியில் இருக்காங்க, இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷனில் பீகாரெல்லாம் இப்போ மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பல கேண்டிடேட்ஸ் வந்து காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து அதெல்லாம் வந்து பேசாமல் எப்படி வந்து ஹிந்தி படித்தா டாய்லெட் தான் க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னு எதுக்காக எம்பி வந்து பேசினாரு அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு வியப்பாக இருக்குது. இதில் இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, இப்போ UPSC examination 2023 result இருக்குது பார்த்தீங்களா? டாப் 20 மாணவர்கள் யாரு, டாப் 20 ரேங்கிங் யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அதில் இரண்டாவது இடம் வந்து பீகாரை சேர்ந்த ஒரு கேண்டிடேட் வந்து வாங்கியிருக்காங்க. 10வது இடம் பீகார், 17வது இடம் பீகார். ஓகே, பீகார் மட்டும் 3 இடம் டாப் 20ல். உத்தரப்பிரதேசமும் 3 இடம். ஃபர்ஸ்ட் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு கேண்டிடேட்டு, 13வது பிளேஸு, 16வது பிளேஸு உத்தரப்பிரதேசம். இதில் இன்னொரு விஷயம் சொல்லவா, அந்த டாப் 20ல் தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த ஒரு மாணவரோ எந்த ஒரு கேண்டிடேட்டோ டாப் 20 ரேங்கிங்குள்ள இடம்பெறலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பீகார் உத்தரப்பிரதேசத்தை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஆனால் ஃபேக்ட் என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் கேண்டிடேட்லாம் போட்டித் தேர்வுகளில் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறதான் ஆய்வு முடிவுகள்ல இருந்து தெரிய வருது. ஏன் பொருளாதாரத்தில் கூட ஜிடிபி, இந்தியாவுடைய ஜிடிபியில் மகாராஷ்டிரா 15.7% கான்ட்ரிபியூட் பண்றாங்க, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தை பத்தி தானே விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இப்ப அந்த உத்தரப்பிரதேசம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தமிழ்நாட்டை இப்போ ஓவர்டேக் பண்ணியிருக்காங்க. 9.2% ஷேர் இந்தியாவுடைய ஜிடிபியில் 9.2% ஷேர் வந்து இப்போ உத்தரப்பிரதேசம் கொடுக்குறாங்க. அப்போ இந்தியாவிலேயே லார்ஜஸ்ட் எக்கானமி இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய பட்டியலில் உத்தரப்பிரதேசம் இரண்டாவது இடம் வந்து பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இடம் மகாராஷ்டிரா, தமிழ்நாடு மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு. இது இந்த வாரத்தில் வந்த செய்தி. அதனால மற்ற மாநிலங்களை, குறிப்பாக நார்த்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களை இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் விமர்சனம் பண்ணாம இழிவாக பேசாம நம்ம மாநிலத்தை ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளணும். அதுதான் ஆக்கப்பூர்வமாக இருக்கும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு. இப்ப திமுகவுடைய அமைச்சர் டிஆர்பி ராஜா இருக்கார் பார்த்தீங்களா? டிஆர்பி ராஜா அவர்கள் பீகார் மாநிலம் குறித்து அவர் முன்னாடி வந்து பேசினது 2020 பீகாரில் வந்து தேர்தல் முடிவு வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த முடிவுக்கு பிறகு அவர் சில சர்ச்சையாக ட்வீட் போட்டது, அந்த பதிவுகள் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இங்கே தமிழ்நாட்டில் திமுக செய்யக்கூடிய, திமுகவினர் பேசக்கூடிய சர்ச்சையான பேச்சுக்கள் காரணமாக இந்திய அளவில் இண்டி கூட்டணிக்கு, குறிப்பாக காங்கிரசுக்கு உச்சக்கட்ட சிக்கல் வந்து நிலவிக்கு இருக்கு அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டுடைய கவர்னர் இருக்கார் பார்த்தீங்களா, RN Ravi அவர்கள். அவரே பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் தான். அவர் இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு துணை தலைவராக இருந்தவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவரும் ஒரு IPS அதிகாரி தான். அதனால இந்த மொழி படிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. ஆனால் ஒரு மொழியை வந்து படிக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் பயன் கொடுக்கும் அப்படிங்கிறதான் ஃபேக்ட்டு. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.